Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வருடம் 2024 குரு பெயர்ச்சி எந்த நாளில் நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மே 1, 2024 அந்த அன்னைக்கு தாங்க குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சியால் எல்லா ராசிகளுக்கும் பலவிதமான பலன்கள் இருக்குங்க, நிறைய நன்மைகளும் இருக்குது. இருந்தாலும் ஒரு 5 ராசிக்காரர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பணமழை கொட்ட போகுது, கோடீஸ்வர யோகம் கூட கிடைக்க போகுதுங்க. அது எந்த ராசிகள் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் சொல்ல வந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிக்காமலே போயிடுவீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒருவரது ஜாதகத்தில் குரு பலம் இருக்கும்போது பொருளாதார நிலைத்தன்மை, செல்வம் மற்றும் செழிப்பை அதிகரிக்க உதவும். கல்வியில் வெற்றி, ஞானம் மற்றும் ஞானத்தை பெறுதல், புதிய திறன்களை கற்றுக்கொள்வது ஆகியவற்றிற்கு குருபலம் உதவுங்க. குரு பகவானை பொறுத்தவரை ஆண்டுக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசிக்கும் இடம்பெயர்கிறார். 9 கிரகங்களில் ஒருவரான குரு பகவான் தேவர்களின் ஆசிரியர் என அழைக்கப்படுகிறார். ஞானத்தின் கிரகம் என்று அழைக்கப்படும் வியாழன் கிரகத்தை குறிக்கிறது. ஒருவரது ஜாதகத்தில் குருபலம் இருக்கும்போது பொருளாதார நிலைத்தன்மை, செல்வம் மற்றும் செழிப்பை அதிகரிக்க உதவும். கல்வியில் வெற்றி, ஞானம் மற்றும் ஞானத்தை பெறுதல், புதிய திறன்களை கற்றுக்கொள்வது ஆகியவற்றிற்கு குருபலம் உதவும். தற்போது நடைபெறவுள்ள குரு பெயர்ச்சி, அதாவது வரப்போகிற மே 1ஆம் தேதி 2024 அந்த அன்னைக்கு தாங்க குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்ல பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் இது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான பணவரவை கொடுக்கும். அது எந்த ராசிக்காரர்கள், அந்த 5 ராசிக்காரர்கள் யார் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இது குரு பெயர்ச்சி ராஜயோக காலத்தை கொடுக்கிறது. தனஸ்தானத்தில் குரு பகவான் உள்ளதால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முயற்சி எடுக்கும்போது பெரிய நன்மைகளை அடையலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு இவர்களுக்கு எப்போதும் இருக்கும். சொத்து சேர்க்கைக்கான அதிக வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி.
ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு மிகப்பெரிய நன்மைகளை அள்ளித்தரப்போகிறார். உங்கள் ராசிக்கே குரு பகவான் வருவதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குருவின் பார்வைப்படுவதால் பெரும் நன்மைகள் கிடைக்கப் போகிறது. ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் கன்னியை பார்ப்பதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும், சொத்து சேர்க்கை ஏற்படும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே குருவின் சம சப்தம பார்வை கிடைக்கிறது. இதனால் அடுத்த ஓராண்டுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய சிறிய முயற்சியில் கூட மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். ஏழாம் வீட்டில் உள்ள குரு பகவான் மூலம் உங்கள் வாழ்க்கை துணை மூலம் நன்மைகள் கிடைக்கும். மேலும் தொழிலுக்கு துணை புரிவோர்கள் மூலம் விருச்சிக ராசிக்கு நன்மைகள் கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் குரு பார்வையால் மிகுந்த நன்மைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் பெறுவார்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் உண்டு. குரு பகவான் சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வை மகரத்தில் விழுவதால் நன்மைகள் கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து குரு பார்வை கிடைப்பதால் வீடு, நிலம், வாகனம் வாங்குவது, வெளிநாடுகளுக்கு செல்வது உள்ளிட்ட பலன்கள் ஏற்படும். வரும் மே மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆறாருங்க. இந்த பெயர்ச்சியின் மூலம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.